தளராத எங்கள் வீரத்தின் வாழ்வு மானத்தில் தானோ எழுகிறது. தளராத எங்கள் வீரத்தின் வாழ்வு மானத்தில் தானோ எழுகிறது. துப்பாக்கி தொலைக்காமல் மரணமும் இங்கே நிகழ்கிறது.
உயிரை விட உன் மண்ணு மக்கள் தான் முக்கியமா உனக்கு? என்ன சொன்னாலும் திருந்த மாட்டீங்க நீங்கெல்லாம். உள்ளிருப்பு போராட்டம் செஞ்சு உன் மக்களுக்காக இங்கேயே செத்து போ. உன்னைய பாக்குறதுக்கு எனக்கே பரிதாபமா இருக்கு. அதிகாரத்துக்கு அடிபணியாத உங்களுக்கெல்லாம் இதுதான் தண்டனை. உனக்கு என்ன பெரிய தலைவன் நினைப்பா? ஏண்டா குடும்பத்தை விட்டு கெட்டெழிஞ்சு போறீங்க? நாட்டை பாதுகாக்க சிஸ்டம் இருக்கு. நாங்க சொல்றதை கேட்டுட்டு கையெழுத்து போட்டுட்டு போ. இல்லைன்னா இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். அதிகாரத்துக்கு அடிபணியாதவன் இருக்கவே கூடாது.
கருவறையில் துவங்கும் போராட்டம் கல்லறையில் தான் முடியும் என்றால் நாங்கள் போராடுவோம், போராடுவோம். வீதிகளில் வாழுகின்ற மக்களுக்கு வீடுகள் இல்லை என்றால் நாங்கள் போராடுவோம், போராடுவோம். தண்ணீரையும் வீசும் காற்றையும் விலைக்குத்தான் விற்பதென்றால் நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் மண்ணில் விளைகின்ற வளங்களும் கனிமங்களும் எங்களுக்குத்தான் சொந்தம். அதை உலகத்திற்கு விற்பதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம். தனி ஒரு மனிதனின் சுதந்திரம் பறிக்கப்பட்டால் நாங்கள் போராடுவோம், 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 போராடுவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னை அடிக்காதீங்க. என்னை அடிச்சு துன்புறுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இது மனித உரிமை மீறல்.
மனித உரிமை எங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கு கிடையாது. மேடம் கண்டினியூ பண்ணுங்க நீங்க.
இங்க பாரு, நீ எதுவும் தெரியாதுன்னு சாதிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத. நீ உண்மையை சொல்ற வரைக்கும் நாங்க உன்னை விட மாட்டோம். இப்ப வெறும் அடி மட்டும்தான். உண்மையை ஒத்துக்கிட்டு நாங்க சொல்றபடி வாக்குமூலம் கொடுத்துட்டோன்னா உன்னை விட்டுடுவோம்.
இல்லைன்னு சாதிச்சேன்னா அதுக்கப்புறம் சித்திரவதை ரொம்ப கொடுமையாக இருக்கும்.
நீங்க எத்தனை முறை என்னை இப்படி சித்திரவதை செஞ்சு கேட்டாலும் நான் உண்மையை மட்டும்தான் சொல்வேன். எனக்கும் தோழர் இனியனுக்கும் தனிப்பட்ட முறையில எந்த தொடர்பும் கிடையாது.
தனிப்பட்ட முறையில எந்த தொடர்பும் இல்லாமலா தோழர் இனியனை விடுதலை செய்ய சொல்லி சாகும் வர உண்ணாவிரதம்னு போராட்டத்துல இறங்குன?
சென்னை மெரினா கடற்கரையில ஒரு போராட்ட கூட்டத்துல தான் தோழர் இனியனோட பேச்ச நான் முத முதல்ல கேட்டேன். அப்படியே மெய் மறந்து போனேன். என்ன மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கூட்டத்தையும் அவர் பேச்சு கட்டி போட்டுருச்சு. அன்னையிலிருந்து தோழர் இனியன் எங்க பேசினாலும் அவர் பேச்சு கேட்க நான் போயிடுவேன். அதுக்கு பிறகு ஏழைகளுக்காக, விளிம்பு நிலை மனிதர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுற அவரோட கொள்கையால நான் ஈர்க்கப்பட்டேன். அவர் காசு பணத்துக்கு ஆசைப்படுற கேவலமான அரசியல்வாதி கிடையாது. தான் வாழ்நாள் முழுதும் மக்களுக்காக போராடுற ஒரு மாபெரும் மக்கள் தலைவர். ஆனா அவர் தன்னை ஒரு மக்கள் தொண்டனா, ஒரு தோழரா தான் பாக்குறாரு.
இங்க பாரு, இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் மக்களுக்கு முன்னாடி நீங்க போடுற டிராமா. நாங்க கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு.
இனியன் பேசுகிற ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நீ ஒரு பார்வையாளர் மாதிரி போவ. இனியன் தங்குற ஹோட்டல்லையே நீயும் பக்கத்தில் ரூம் எடுத்து தங்குவ. நீங்கள் ரெண்டு பேரும் ரகசியமாக சந்திச்சுக்குவீங்க, உல்லாசமாக இருப்பீங்க, அப்படித்தானே?
அதுக்கப்புறம் அவர் அவர் வழியில போவாரு, நீ உன் வழியில போவ. இது யாருக்கும் தெரியாது. இதான உண்மை. இதை ஒத்துக்கிறியா இல்லையா சொல்லு.
இதெல்லாம் சுத்த பொய். நான் ஒரு முறை கூட தோழர் இனியனை மேடையிலையோ தனிப்பட்ட முறையிலையோ சந்திச்சது கிடையாது. ஆனா நான் அவரை சந்திக்கணும்னு நினைச்சப்பதான் அவர் காணாம போயிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு, ரகசியமா கைது செய்யப்பட்டுட்டாருன்னு பல மாதிரி பலவிதமான பேச்சுக்கள் அடிபட்டது. ஆனா அவருக்காக நான் உண்ணாவிரதம் இருந்தப்போ என்னையும் அவரையும் இணைச்சு தொடர்பு படுத்தி கொச்ச கொச்சையா செய்திகள் பரப்புனாங்க. ஆனா மக்களுக்கு அவர் களங்கமற்றவர்னும் உண்மையான போராளினும் தெரியும்.
நம்ம ஸ்டைல என்கொயரி பண்ணாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன் மேடம்.
எஸ், நானும் அப்படிதான் ஃபீல் பண்றேன். பட் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் சார்.
ம் தோழர் இனியனை விடுதலை செய்யணும்னு தானே நீ உண்ணாவிரத போராட்டம் பண்ண?
ஆமா.
நாங்க சொல்றத நீ அப்படியே ஒத்துக்கிட்டு வாக்குமூலம் கொடுத்துட்டனா தோழர் இனியன் நிச்சயமா விடுதலை அடைஞ்சிருவாரு.
உண்மையாவா சொல்றீங்க?
எஸ்.
என் வாழ்நாள் லட்சியமே ஒரே ஒரு தடவை அவரை நேர்ல பார்த்து பேசணும்.
அதுக்குள்ள இனியன் உயிர் போகாம இருக்கணும்ல.
நான் என்ன வாக்குமூலம் கொடுக்கணும்னு சொல்லுங்க.
நீ இப்போ ரெஸ்ட் எடு. நீ என்ன வாக்குமூலம் கொடுக்கணும்னு நாங்க ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணிட்டு வரோம்.
தோழர், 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 நான் தான் இனியன் தோழர். நான் பேசுறது கேக்குதா தோழர்?
தோழர், நீங்க இனியனா?
ஆமா தோழர், நான் தான் இனியன்.
நீங்க தான் இனியனா?
அநேகமா நாம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ரூம்ல தான் இருக்கோம்னு நினைக்கிறேன்.
தோழர், ரொம்ப மகிழ்ச்சி தோழர்.
மற்ற விஷயங்களை மெதுவாக அப்புறம் பேசலாம்.
சரிங்க தோழர்.
உங்களை என்கொயரி பண்ணதை எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் தோழர். அவங்க கொண்டு வந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருந்தீங்கன்னா
தோழர்,
என்ன நிச்சயமாக அவங்க விடுதலை பண்ண மாட்டாங்க. எனக்கு ஏற்கனவே அவங்க ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டாங்க.
என்ன சொல்றீங்க தோழர்?
உங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டு உங்களையும் கொன்னுருவாங்க தோழர்.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை தோழர். அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சுக்க தான் நான் அப்படி சொன்னேன். நான் வாக்குமூலம் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் என்னை கொன்றுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் உங்க கொள்கையை வேதமா படிக்கிறேன். உங்க மாணவி தோழர், எனக்கு தெரியும்.
மகிழ்ச்சி தோழர், ரொம்ப மகிழ்ச்சி. நான் சிறப்பாக தான் செயல்பட்டிருக்கேன்னு நான் நினைக்கிறேன்
என்ன தோழர், அழறீங்களா?
தோழர். இல்லை தோழர், இது மகிழ்ச்சியில் வர அழுகை. நான் சரியாக தான் இயங்கியிருக்கேன்.
தம்பி, சாப்பாட்டு பார்சலை அப்படி ஓரமா வச்சுட்டு போ.
சரிங்க மேடம்.
சரி, நீ போ.
ம்.
இப்ப எனக்கு பசிக்கல, சாப்பிடுற மனநிலையில நான் இல்ல. தயவு செஞ்சு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க.
பரவாயில்ல, சாப்பாடு இங்கேயே இருக்கட்டும். உனக்கு எப்போ தோணுதோ அப்போ சாப்பிடு. ஆனா சாப்பிடு.
தோழர், தோழர்,
சொல்லுங்க தோழர்.
எல்லாத்தையும் நீங்க கேட்டுட்டீங்கல்ல தோழர்?
ஆமா தோழர்.
உங்களுக்கு மாதிரி இந்த சாப்பாட்டுல விஷம் வச்சிருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க தோழர்?
வச்சிருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஏன்னா உங்ககிட்ட இருந்து வாக்கு மூலமோ அல்லது டாக்குமெண்ட்ல இருந்து கையெழுத்து வாங்குற வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு உயிரோட தேவை.
தோழர்,
அப்புறம் பேசலாம் தோழர்.
சாப்பாடு அப்படியே இருக்கு, ஏன் சாப்பிடலையா?
எனக்கு பசிக்கல.
பசிக்கலையா? வேற ஏதாவது சந்தேகமா? நாங்க என்ன வேணா செய்ய முடியும்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உண்மையை வாங்குற வரைக்கும் நாங்க உன்னை ஒன்றும் செய்ய மாட்டோம்.
உண்மையை வாங்குறோம் உண்மையை வாங்குறோம்னு சொல்றீங்களே, எந்த உண்மையை வாங்க போறீங்க? நீங்க சொல்றத அப்படியே ஒத்துக்கிட்டு உங்க கைக்குள்ளேயே மாற சொல்றீங்க, அப்படிதானே?
உண்மையை சரியா புரிஞ்சுக்கிட்ட. இப்பதான் நீ பொழைக்க தெரிஞ்ச பொண்ணு. நாங்க சொல்றத மட்டும் கேட்டு நீ ஒழுங்கா ஒத்துழைச்சனா நீ காரு பங்களான்னு செட்டில் ஆயிடலாம். அதுக்கு நான் பொறுப்பு.
இந்த டாக்குமெண்ட்ல ஒரு கையெழுத்தும் அப்படியே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமும் கொடுத்துரு.
நிச்சயமா இது நடக்காது. என் உயிரே போனாலும் எனக்கு கவலை இல்லை. வரலாற்றுல நிறைய போராளிங்க துரோகிங்களா மாறி இருக்காங்கன்னு நான் நிறைய படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதுக்கெல்லாம் உங்களை மாதிரி அரசாங்க அடிமைகள் தான் காரணம்னு எனக்கு இப்பதான் கண்கூடா தெரியுது.
சார், இந்த கேஸ் ஒத்து வராது. நம்ம வழக்கமான ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணி இந்த கேஸை முடிச்சிருங்க.
மேடம் சொல்றது புரியுதா சார்?
Okay done madam. இதெல்லாம் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட். என்ன சொன்னாலும் திருந்தாத கேஸுங்க.
தோழர், தோழர்,
எல்லாத்தையும் கேட்டேன் தோழர்.
இங்க என்ன நடக்குது தோழர்?
கொடூரம்.
தோழர்.
ஆமா தோழர், அவங்களோட அடக்குமுறைய உங்க மேல கட்டவிழ்த்து விடுவாங்க. அவங்களோட இச்சைய உங்க மூலமா தீர்த்துக்குவாங்க. அதுக்கு பிறகு அதையெல்லாம் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் நான் இருக்க மாட்டேன். நான் இப்போ மரணிச்சுக்கிட்டு இருக்கேன் தோழர்.
தோழர்.
ஆமா தோழர், புத்தர் மரணிக்கிறப்போ தன்னுடைய தலைமை சீடன் அனந்தனிடம், அனந்தா, நான் இப்பொழுது மரணித்துக் கொண்டிருக்கிறேன், நீ சென்று உறங்கு, நான் மரணத்தில் வாழப்போகிறேன் என்று சொல்லிட்டு உயிர் நீத்தார். அதே மாதிரி நான் இப்பொழுது மரணத்தில் வாழப்போகிறேன் தோழர்.
தோழர், தோழர், எனக்கு ஏதாவது சொல்லுங்க தோழர்.
இன்பமும் துன்பமும் இயற்கையின் விளைவுகள். நிகழ்ச்சிகள் அனைத்தும் அதன் இயல்புல நடந்துகிட்டே இருக்கு. வருவதை எதிர்கொள்ளுங்க தோழர், எதிர்கொள்ளுங்க.
தோழர், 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 உங்களை ஒரு முறையாவது நேர்ல பாத்திரலாம்னு நினைச்சனே தோழர். நடக்காதா தோழர்? தோழர், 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 சொல்லுங்க தோழர். பேச மாட்டீங்களா தோழர்? பேச மாட்டீங்களா தோழர்? தோழர், தோழர்.
நாங்கள் என்ன கோழைகளா? ரத்தம் கொதிக்கிறது, அனலாய் தேகமும் சுடுகிறது. காலம் ஒரு நாள் மாறும் போதும் புது உதயம் காணவே அணியாய் எழுவர். வேங்கைகள் அடிபணிந்து வாழ்ந்திட வைத்தார். அஞ்சிடாமல் கெஞ்சிடாமல் சீரிடும் வென்றிடும் இளைய தலைமுறை.